Channel five Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Keelakuyilkudi மற்றும் வடிவேல்கரைக்கு சொந்தமான இரண்டுக்கும், அதாவது இரண்டு ஊர்களுக்கும் பொதுவான ஒரு Ayyanar கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். சரி, இந்த கோவில்ல என்னென்ன வேண்டுதல்கள்லாம் வைப்பாங்க அப்படின்னா, பொதுவாகவே யாருக்காச்சும் வந்து இப்போ குழந்தை பிறக்கலை, இல்லை என்னோட செல்வங்கள் வந்து இங்கே லாக் ஆகிருக்கு, இங்கே வந்து ஒருத்தவங்க தரணும், இல்லை தன்னோட வீட்டுக்கு வந்துட்டு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அது வந்து சரியாகணும், இல்லை அப்படின்னா வந்து தன்னோட மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் நடக்கணும், இல்லை என்னோட சொந்தக்காரங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிருக்கு அவங்களுக்கு சரியாகணும், இல்லை தன்னுடைய குடும்பத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை சரிப்படுத்துங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த நேர்த்திக்கடன் செய்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இங்கே பலவிதமான நேர்த்திக்கடன்கள் வந்து வச்சிட்டு இருக்காங்க சாமி கிட்ட. அதுல முக்கியமான ஒரு நேர்த்திக்கடன் என்ன அப்படின்னா, சாமிக்கு குதிரை வந்து இவங்க நேர்த்திக்கடனா வைக்கிறதுங்க. இந்த கோவில்ல கிட்டத்தட்ட வந்து பல வருடங்களா குதிரை வந்து நேர்த்திக்கடனா வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூணு வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஊருக்கு பொதுவான குதிரை ஐயனார் சாமியோட சேர்த்து இவங்க வந்து நேர்த்திக்கடனா வச்சுட்டு இருக்காங்க. அது சுதை மண்ணில் செஞ்சக்கூடிய சிலைகள். சுதை அப்படின்னா களிமண்ல செய்யக்கூடிய சிலைகள்ங்க. இங்க இருக்கக்கூடிய மேக்சிமம் சிலைகள் எல்லாமே களிமண்ணால செஞ்ச சிலைகள் தான் இருக்கு. இன்னொரு நேர்த்திக்கடன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆலயத்துல எல்லா ஆலயங்கள்லயுமே இருக்கக்கூடிய மணிதான். அதாவது தனக்கு குழந்தை இல்லை அப்படின்னாலோ இல்லை திருமணம் நடக்கணும் அப்படின்னாலோ அவங்க வந்து வேண்டுதல் பண்ணி ஐயனார் சாமிக்கு வந்து மணி வந்து அந்த இடத்துல வந்து கட்டுவாங்களாம். அதுவுமே வந்து ஒரு நேர்த்திக்கடனா இங்க வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்துட்டு இந்த ஊர்ல, அதாவது இப்போ இந்த கோவில் வந்து ரெண்டு ஊருக்கு பொதுவானது அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? ரெண்டு ஊர்கள்லையுமே வயல்கள்ல நாத்து நட்டு அந்த நெல் பயிர் வந்த உடனே எல்லாத்தையுமே அந்த அறுவடை செய்வாங்கல்ல, அறுவடை செய்யறதுல முதல் கட்டு வந்து ஐயனார் சாமிக்கு அப்படின்னு எடுத்து வச்சிருவாங்களாம், கோயிலுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்களாம். அதே மாதிரி மொத மூட்டை அரிசி வந்து ஐயனாருக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இங்க வந்து வருடந்தோறும் சிறப்பா எல்லா நிகழ்ச்சிகளுமே நடந்துட்டு இருக்கும். மாசம் மாசம் வந்துட்டு ஐயனாருக்கு என்னென்ன பூஜைகள்லாம் செய்யணுமோ சிறப்பம்சங்கள்லாம் செய்யணுமோ எல்லாமே செஞ்சிருவோம் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
கீழே கோயில் குடின்ட்டு எப்படி வந்துச்சுன்னா, அந்த காலத்தில் மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து பற்றுகள் வந்து இங்கே ஆளுகளை குடியிருக்க வச்சு கோயிலை பார்த்துக்கண்டு பாதுகாப்பாக அய்யனாரை கட்டியிருக்காங்க. அய்யனார் மண்டபத்தை அய்யனார் மண்டபத்தை கட்டி பூசிக்கு இங்கே இந்த ஊரில் குடியிருந்து இந்த நிலம் இந்த நிலம் இதெல்லாம் பார்த்துக்கண்டு இங்கே வச்சுருந்துருக்காங்க. இங்கே பராமரிப்பு பண்ணி இங்கே இருக்க சொல்லியிருக்காங்க கீழக்குடி சனத்தை. இங்கே இருந்து இந்த கோயிலை அய்யனார் மண்டபத்தை அய்யனார் சாமியை தொண்டு தொழுத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து என்னாண்டா, பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் வெள்ளைக்காரன் வெள்ளை வெட்டு போட்டு போகும்போது மேலமாசி வீதியில் வரையில் என்ன செஞ்சிட்டாங்க, வெள்ளை வெட்டு போட்டு குருதியில் ஓயில இந்த சாமி பிடிக்கல. மலை மேலே இருந்துச்சு கருப்பு சாமி. அவர் என்ன செஞ்சார், வெள்ளைக்காரனை துண்டை பிடிங்கன்ட்டார். இந்த துண்டு எங்கடா போகுதுன்னு சொல்லி வெள்ளைக்காரன் இந்த ஊருக்கு வரேன். இந்த ஊருக்கு வரும்போது வெள்ளைக்காரன் இந்த ஊருக்கு வரும்போது எப்படி வாரேன் அந்த ஊர்லேருந்து அப்படின்னும் போது அது வர பாதை கிடையாது குருதிக்கு. எப்படியோ சுற்றி மற்றி அடித்து வந்து உங்க வந்து பார்த்துட்டாரு வெள்ளைக்காரர். பார்க்கும்போது சாமி மேலே இருக்கக்கூடாது, இந்த ஊர் மக்கள்லாம் பாய்ச்சி வெள்ளைக்காரன் என்ன செஞ்சுட்டான், அவன் ஆதிக்கம் ஆட்சி அலையில் கீழே தள்ளி விட்டேன். இது உருண்டு வந்து வடக்கு மாமா திரும்பி நின்றுக்கிடுச்சு. வடக்கு மாமா திருப்பி நிற்கவும் இந்த கிராமத்துலேருந்து இதை எடுத்து பூசிச்சு கட்டிக்கிட்டாங்க கருப்புசாமியை. கருப்புசாமியை கட்டவன் அவன் என்ன செஞ்சிங்க, அந்த ஊருக்காரங்களுக்கு ரோடு இல்லையே என்ன செய்யறது அப்படின்னு அவன் ஆட்சி ஆலையில் வில்லிங்டன் ரோடு இது எங்கள் ஊரில் திருடுவாங்க, பயங்கரமாக திருடுவாங்க. திருடும்போது ஆம்பளை ஆளு வந்து கோர்ட்டில் வந்து படுக்கணும்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனு மினிஸ்டர் கோர்ட்டுன்னு கோர்ட்டு கட்டி வச்சுருக்காங்க. அடங்காமல் போய் எங்கெங்கேயும் திருட போகிறது நைட்டில். ஆம்பளை எங்கேயும் போகக்கூடாது, ஆம்பளை படுக்கணும், பொம்பளை வீட்டில் இருக்கணும். வகுத்து வகுத்து சாப்பாட்டுக்காக போனது. வகுத்து சாப்பாட்டுக்காக போய் அங்கே போய் திருடுறாங்கன்னு சொல்லி இங்கே வந்து வீட்டிலே வச்சு முனிசு கோர்ட்டில் படுக்கணும்னு சொல்லி வெள்ளைக்காரன் ஆட்சியில் கட்டிவிட்டேன். வெள்ளைக்காரன் கட்டி வில்லிங்டன் ரோடுன்னு எப்படி வச்சு கீழக்குடி விளக்கு, தேனி மெயின் ரோட்டில் கீழக்குடி விளக்கு அப்படின்னு சொல்லி வில்லிங்டன் ரோடு போடுறேன். நேராக போட்டோம்னா இந்த ஊருக்காரன் போக வர வந்துடுவேன்னு சொல்லி பெண்டு வெண்டா போடுறேன். வில்லிங்டன் ரோடுண்டா பெண்டு வெண்டா வரணும் ஊருக்கு. ஊருக்கு வரவே ஒரு மணி நேரம் ஆகணும். அப்படி இருந்த காலத்தில் பஞ்சம் பசியில் இருந்திருக்காங்க. கிராமமே பஞ்சம் பசியில் இருக்கும்போது இங்கிட்டு அழகர் கோயில் வரைக்கும் நெல்லு கசக்க இங்கே வந்து உத்தரவு வைக்கிறது மலையாங்கிட்ட. நான் போய் எனக்கு வயிறு வசிக்குது, நான் எங்கே தான் போய் சாப் களவான்றது சாப்பிட்றது அப்படின்னு கேட்கும்போது சவணம் சொல்லும் சாமி. சவணம் சொல்லையில் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இந்த வாக்கில் வடக்க அழகர் கோயில் வரைக்கும் மரதா இங்கிட்டலாம் போகிறது. போய் திருடும்போது திருட்டு எப்படி ஒழிக்கிறது, திருமலை நாயக்கன் ஆட்சி ஆடுறேன். அடுத்து திருமலை நாயக்கன் ஆட்சி ஆளும்போது நீங்கள் எப்படியா திருடுங்க, உங்களை பூரா நான் என்ன செய்றேன் பாரு அப்படின்றேன். நீ போய் பாடு, உன் ச உன் அறையில் நீ பாடு, உன்னைய நைட்டில் நாங்கள் கரும்புலி செம்பிளி ஊற்றுறோம்டா ஒன்று அப்படின்ட்டாங்க. எங்காலும் சொல்லிட்டாங்க. இங்கே சொன்ன பின்னாடி திருமலை நாயக்கில் போய் கரும்புலி செம்புலி குத்திட்டு கெடா ஐம்பது ஐம்பது கிலோ வெறுற கடாயை தூக்கி ரெண்டு கடாயும் தூக்கி ஊருக்கு கொண்டு வந்துட்டாங்க. காலையில் திருமலை நாயக்கர் வராரு. திருமலை நாயக்கர் வரும்போது இந்த கால இந்த காவலை நம்ம எப்படி இந்த களவாணியை எப்படி நம்ம ஒழிக்கிறதுன்ட்டு அவர் வந்து ஒரு திட்டத்தை போடுறாரு. இங்கே மூன்று தேவர் இருக்காங்க. மூன்று தேவர்களுக்கு காவை கொடுக்குறாரு அழகர் கோயில் வரைக்கும். அந்த நிலத்துக்காரங்க கருதறுத்தா ஒரு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு மரக்கா, ஒரு ஏக்கருக்கு அஞ்சு மரக்கா அப்படின்னு சொல்லி காவை கொடுக்குறாங்க. இந்த வாக்கில் மேலூர் வரைக்கும் காவல், அழகர் கோயில் வரைக்கும் காவல், இந்த சுற்றுப்பட்ட பூரா காவல், தென்னாடு கிடையாது, வடநாட்டுக்கு பூரா காவல். கீழே குடிக்காரங்க இந்த வாக்கில் பொம்மேனி, இந்த தானத்தவன், இந்த மாடக்கோலம் இது பூராமே. அந்த காலத்தில் எங்கள் ஊருக்காரங்க நைட்டு போய் அங்கே படுத்து நெல்லை காவை காற்று ஆறு அடுத்தூர்காரன் களவாண்டாமல் இருந்து மூணு மாதம் கருது இருக்குந்தேனி காவை காற்று அந்த களத்தில் அடிக்கும்போது வீ ஒரு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு மரக்கா நெல் வாங்கி அவங்க குடும்பம் நடத்தி போல பொழைச்சி காலம் சென்றுருக்காங்க இந்த ஊரில். ஆமாம், காலம் செல்லும்போது படிப்படியாக அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டினி பசியுமாக வாழும்போதே இதை வச்சே வாழ்ந்துருக்காங்க. அப்போ தென்னை கரும்பு இதெல்லாம் அடித்து ஆடு மாடுகளை சேர்த்து ஆடு மாடுகளை சேர்த்து அதாவது நிலத்துல கொஞ்சம் கொஞ்சம் நிலம் வச்சுருந்தவங்க பூரா கம்பு சோளத்தை போட்டு இந்தப்பா கம்பு சோளத்தை போட்டு அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பட்டினி வச்சு ஆற்றிக்கிட்டு இருந்துச்சு. இருக்கிற காலத்தில் இந்த திருவிழாவுக்கு வந்து பாவாடை பூசண்டு அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலில் பற்று சுடுறாரு. நீங்களும் இந்த பாவாடை பூசி இந்த திருவிழாவை கொண்டு கொண்டாடுங்க, கீழக்குடியிலேருந்து மார்கழி மாதம் நீங்கள் கொண்டாடி இதை சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி பற்று வந்து வழி அமைக்கிறார். வழி அமைக்கும் போது மார்கழி மாதம் பாவாடை பூசை, புரட்டாசி மாதம் பெருந்திருவிழா. ஊரில் மாமச்சிலாம் கூப்பிட்டு சொந்த பந்தம் மக்கமார்களை கூப்பிட்டு கிடாயை வெட்டி மூணு நாள் திருவிழா பயங்கரமாக கும்பிடுவாங்க. மூணு நாள் திருவிழா பயங்கரமாக கும்பிட்றாங்க. கும்பிட்டு மூணு நாளைக்கு பெருந்திருவிழா கும்பிட்றாங்க. மூணு பெருந்திருவிழா கும்பிடும்போது கமாக்கியில் ஒரு ஓடுகாலம் இருக்கார். ஓடுகாலம் இருக்கும்போது அங்கே போய் முத அமைச்சியாக தாண்டி சுருவாட்டோரமாக இருக்குது. அதுக்கு வந்து அம்மன் உடைக்கிறோம்னு சொல்லி அம்மன் அன்னைக்கே செஞ்சு அன்னைக்கே உடைப்பாங்க. அதுக்கு வந்து முளைப்பாரி போட்டு அம்மன் உடைப்பாங்க. அம்மன் உடைச்சி முடித்த உடனே மறுநாள் குருதுக்கு போவாங்க. குருதுக்கு போயிட்டு மறுநாள் வந்து கெடா வந்து இங்கே வெட்ட மாட்டாங்க. கெடா வெட்டி ஊருக்குள்ளேயே சாப்பிட்டு போய் குருதை வெ விளாச்செடி போவாங்க. விளாச்செடியில் குருதை எடுப்பு தூக்கி வருவாங்க. குருதை எடுப்பு தூக்கி வந்துட்டு மறுநாள் என்ன செய்வாங்க, ஓடுகாலம் பூசை கொடுப்பாங்க. குருதெடுப்பு முடித்து முத நாள் அம்மனு குருதெடுப்பு, அப்புறம் ஓடுகாலம் பூசைன்னு கமாக்கியில் ஒரு சாமி இருக்குது, அந்த சாமி போய் கொடுப்பாங்க.
கொடுத்துட்டு திருவிழா கொண்டாடுவாங்க. இதுதான் இந்த ஊருடைய வழக்கம்.
திரை யாத்திரை நிகழ்ச்சியில சமணர் மலையை பத்தின நிறைய சிறப்பம்சமான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி அடுத்த பகுதியிலையும் இன்னும் நிறைய அதிகமான சிறப்பம்சங்கள் வாய்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.